Hi hello blockey families, நான் இங்கே நலம், நீங்கள் அங்கே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப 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 thanks. உங்களோட சப்போர்ட்னால மட்டும்தான் நான் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சிச்சு. அதுக்கு வந்து ரொம்ப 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 thanks. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலில் இன்றைக்கி பொறுத்தளவுக்கு 270K families நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிறீங்க. அந்த ரொம்ப ரொம்ப நன்றிகள். அந்த நன்றிகளுக்கு வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா யூடியூபே ஒரு செலிப்ரேட் பண்ணுற விதமாக நம்மளுக்கு வந்து என்ன சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 270K ஃபஸ்ட்லேருந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி கூப்பிட்டு வந்த மக்கள் எல்லாத்துக்கும் நான் டெடிகேட் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூபே நம்மளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கிஃப்டாக இருக்குன்ட்டு நீங்கள் யோசிச்சு சொல்லுங்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 270K families இது வரைக்கும் நம்மளுக்கு பிக்கஸ்ட் சப்போர்ட்டாக ஒரு தூணாக எல்லாருமே நம்மளுக்கு நின்று ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு வந்து ரொம்ப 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 thanks. நான் இவ்வளோ தூரம் என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு இதாவது ஒரு 3-4 வருஷம் ரொம்ப ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள் பண்ணி ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு போஸ்ட் நம்ம இது பண்ணி கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா மானிட்டேஷன் வர்றப்ப நம்மளது வந்து மானிட்டேஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விழுந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எதனால் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மானிட்டேஷனுக்கு முன்னால் ஷார்ட்ஸ் கிளிப்பு வந்து அதிகம், ஆடியோ வந்து 30 செகண்ட்ஸ் மேலே யூஸ் பண்ண கூடாது அப்படின்னு சொல்லி இருந்தோம். நம்ம யூஸ் பண்ண தெரியாமல் யூஸ் பண்ணனால அதுக்கப்புறம் எல்லா வீடியோ எடுக்கிறதா போயிடுச்சு. இதில் வந்து மில்லியன் வியூஸ் போன வீடியோஸும் என்னால் எடுக்க முடியாத சுச்சுவேஷனுக்கு போயிடுச்சு. அதாவது நீங்கள் இனிமேல் அப்லோட் போடுற மாதிரி இருந்தால் ஷார்ட்ஸ் கிளிப்பில் எப்போவுமே சொல்கிறேன், 30 செகண்ட்ஸ் மேலே அப்லோட் போடாதீங்க. பிகினர் யூடியூபராக இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பேஸ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா 30 செகண்ட் மட்டும் போடுங்க. 30 செகண்டுக்கு மேலே போயிருச்சு அப்படின்னா வீடியோ கிளிப்பில் வந்து ட்ரீம் ட்ராக் அப்படின்னு விழுந்துரும். அந்த ட்ரீம் ட்ராக்கை நான் கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட 6 மந்த் பக்கம் ஆயிடுச்சு. நான் 6 மந்த் பக்கம் ட்ரீம் ட்ராக்னா என்ன, ட்ரீம் ட்ராக்னா என்னன்ட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு. அதனால் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப பிகினர் யூடியூபர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ட்ரீம் ட்ராக் அப்படின்னு விழுவுறதுக்கு நீங்கள் வந்து விடாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் கிளிப் யூஸ் பண்ணுறப்ப மினிமம் ஒரு 30 செகண்ட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். 30 செகண்ட்ஸ் மேலே போச்சு அப்படின்னா அது வந்து ஆடியோ ட்ராக் வந்து லைசன்ஸோடு இருக்கும். அதனால நம்மளுக்கு வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன யூடியூப் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ப்ரைஸாகவே இருக்கும். அந்த சர்ப்ரைஸ் உங்களுக்கு நான் என்னன்னு சொல்கிறேன். நம்மளுக்கு யூடியூப்லேருந்து கிரியேட்டர் அவார்டு வந்து போட்டிருக்காங்க. இதில் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் creator award. First of all இந்த ஒரு ஸ்க்ரீன் வந்து பிளாக் கலர் எதுவும் கோட்டிங் இதாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே இந்த கார்ட்டன் கீழே இந்த கார்டு வந்து இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ணதுக்காக சிஇஓ, அதாவது சிஇஓ வந்து சைன் பண்ணி இந்த யூடியூப் வந்து சர்டிஃபிகேட்ஸ் வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது இதெல்லாம் கீழே வச்சுருவோம். நம்ம சேனலுக்கான ப்ளே பட்டன் பார்த்தீங்களா, நம்ம சேனலுக்கு வந்து ப்ளே பட்டன் கொடுத்துருக்காங்க. அந்த கடைசி வந்து ப்ளே பட்டன் கீழே வந்து இந்த மாதிரி ஒரு சிக்னிஃபைட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. கிரியேட்டர் அவார்டு வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல வந்து போட்டிருக்காங்க. அவார்ட் கொடுத்துருக்காங்க பிளாக்கி ஃபேமிலிஸ்.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
பார்த்தீங்களா, Blocky Crazy Edits creator award கொடுத்துருக்காங்க. 20ல் ஆரம்பிச்சது, இன்னையோட 4வது வருஷம். ரொம்ப நாள் கனவு. பார்த்தீங்களா, பிளாக்கி கிரேசி எடிட்ஸ் 1 லட்சம் ரீச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ப்ளே பட்டன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். இதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா உங்களோட சப்போர்ட் மட்டும்தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக உங்களோட சப்போர்ட் இருக்கவும் தான் என்னால் இவ்வளோ தூரம் வளர முடிஞ்சுச்சு. இனியும் உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட ரிக்வஸ்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பொறுத்தளவுக்கு 270K families வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. ஒவ்வொரு அண்ணனுக்கும், ஒவ்வொரு தங்கச்சிக்கும், ஒவ்வொரு ஃப்ரெண்டுக்கும், ஒவ்வொரு அம்மாவுக்கும், ஒரு ஒரு அப்பாவுக்கும், ஒவ்வொரு சித்திக்கும், ஒவ்வொரு சித்தப்பா, பெரியம்மா எல்லாத்துக்கும் நான் வந்து மனமார்ந்த நன்றி கடன் பட்டிருக்கேன். இவ்வளோ தூரம் நான் வந்து க்ரியேட் பண்ணி இவ்வளோ தூரம் நம்ம சேனலை வந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றிகள். இது இன்னும் இனிமேலும் சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை வந்து க்ரோத் பண்ணணும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு கீழே உங்கள் ஃப்ரெண்ட்ஸை வந்து 3 பேர்த்த ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு கீழே பெஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நம்ம இந்த டைம் வந்து கிவ்அவே பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு கீழே லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்டில் வந்து பெஸ்ட்டாக போடுற கமெண்ட்டுக்கு நெக்ஸ்ட்டு மண்டே ஆர் சண்டே அந்த 2 நாளுக்குள்ளே நம்ம கிவ்அவே பண்ணுறதா இருக்கும். எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப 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 நன்றிகள். உங்களுக்கு எப்போவுமே நான் நன்றி கடன் பட்டிருப்பேன். அடுத்து உங்களுக்கு என்ன மாதிரிலாம் கிளிப் வீடியோ வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி வீடியோ மேக் பண்ணி போடுறேன் நான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி தான் நம்ம வீடியோ ப்ரொவைட் பண்ணி போட்டுட்ருக்கோம். நீங்கள் வேறு ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சுனாலும் நம்ம புதுசாக ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you to all.